Welcome to Vanya's Kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற புடலங்காய் பொரியலுக்கு ஃபஸ்ட்டு 2 புடலங்காய் எடுத்துக்கோங்க. அதில் மேலே இருக்கிற மணியும் கீழே இருக்கிற மணியும் கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. 2 புடலங்காலையும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் புடலங்காய்க்கு மேலே இருக்கிற ஒயிட் கலர் தோலை கத்தியை வச்சு கீறி எடுத்துக்கோங்க. லைட்டாக தான் இருக்கும். லைட்டாக கீறினாலே வந்துடும். இதே மாதிரி 2 புடலங்காவையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாக இருக்கிற புடலங்காவை நாலாக கட் பண்ணிக்கோங்க. நாலாக இருக்கிற புடலங்காவை எட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருந்த புடலங்காவில் உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் கையை வச்சு இப்படி லைட்டாக இழுத்திங்கனாலே வந்துடும். அதே மாதிரி எல்லா புடலங்காயிலும் இருக்கிற விதைகளையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு புடலங்காவை இப்போ நீள நீளமாக கட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த புடலங்காவை குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. இப்போது ஒரு துண்டு புடலங்காவை எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸ்வீட் டேஸ்ட் இருக்கணும் லைட்டாக. கசப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து பொரியலுக்கு யூஸ் பண்ணாதீங்க, பொரியலும் சேர்ந்து கசக்கும். இப்போ புடலங்காய் கட்டிங் ரெடி. அப்புறம் ஒரு குக்கரில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓப்பன்லேயே வேக வைக்கலாம். வேக வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம் பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதையும் அது கூட 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்குங்க. லைட்டாக வெங்காயம் வதங்கினதையுமே கூட ஒரு 4 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை மூணையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதையும் அது கூட வெட்டி வச்சுருந்த புடலங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. புடலங்காவை ஒரு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலேயே வதக்குங்க. அதுக்கப்புறம் புடலங்காவில் தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க. அதாவது ஒரு 1/4 கப்புலேருந்து அரை கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் பொரியலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்திங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கணும். அப்புறம் புடலங்காவை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ புடலங்காய் தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை இதில் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணும்போது நல்லா மசிச்சு ஆட் பண்ணணும். இது கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணுறது நமக்கு தேவையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.